semmani Sithupathi மனித புதைகுழியின் சாட்சியங்களையும் வழக்கு தொடர்னரையும் அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு சாட்சியங்களும் வழக்கு தொடர்னர்களும் அச்சுறுத்தப்படுகின்ற நிலையில் இன்றைய நாள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இன்றைய நாள் அகழ்வு பணிகளின் போதும் புதிதாக நான்கு எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தையும் மனித புதைகுழியாக நீதிமன்றம் இன்று பிரகடனப்படுத்தியுள்ளது. இவ்வாறு இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி சம்பந்தமாக வெளியாகியுள்ள, அதாவது இந்த சாட்சியங்கள் அச்சுறுத்தப்படுகின்றமை, அங்கு மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் எவ்வாறாக காணப்படுகின்றது, குறிப்பாக கை கால்கள் முடக்கப்பட்ட நிலையில் எலும்புக்கூடுகள் இன்று வெளிவந்துள்ளன. இதற்கு மேலாக அந்த புதிய இடத்தில், அதாவது செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்று வருகின்ற அந்த அகழ்வு பணிகள் சம்பந்தமாக கிடைக்கப்பட்டுள்ள புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். semmani Sithupathi Hindu மயானத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மனித புதைகுழியிலிருந்து ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக ஏராளமான எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்படுவதும் தோண்டி எடுக்கப்படுவதுமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் இந்த மனித புதைகுழி வழக்கு சம்பந்தமாகவும் அந்த மனித புதைகுழி சம்பந்தமான சாட்சியங்களை வழங்குகின்றவர்களையும் அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக அரச படைகளால், அதாவது போலீஸ், இராணுவ புலனாய்வாளர்களால் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது வழக்கு தொடர்புடைய வீடு வரை அரச வாகனம், அதாவது இராணுவ வாகனங்களில் சென்று அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அச்சுறுத்தல் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்ய தயாராக உள்ளதாக அந்த வழக்கு தொடர்பு சார்பான சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த மனித புதைகுழியில் கொன்று புதைக்கப்பட்டவர்களுடைய கொலைகள் அல்லது அந்த சம்பவங்கள் நடைபெற்ற காலத்தில் கருத்து சுதந்திரம் என்பது முட்டாக இல்லாத ஒரு நிலை காணப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த புதைகுழி சம்பந்தமான உண்மைகள் தெரிந்தவர்கள் பலர் சாட்சியங்களை வழங்குவதற்கு மறுத்திருந்தனர் அல்லது அஞ்சியிருந்தனர். இவ்வாறான நிலையில் தற்பொழுது இந்த மனித புதைகுழி விவகாரமானது பெரும் பேசு பொருளாக அல்லது சர்வதேச கவனத்தை ஈர்த்த வகையில் அமைந்துள்ளதால் இது சம்பந்தமான வாக்குமூலங்களை அல்லது தகவல்களை வழங்குவதற்கு பொதுமக்கள் தயாராக உள்ளனர். இது சம்பந்தமாக வழக்கு தொடர்புடன் அவர்கள் கலந்துரையாடி வருகின்றனர். இவ்வாறான நிலையில்தான் அந்த சாட்சியங்களையும் அந்த வழக்கு தொடர்பையும் அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தன. இந்த அச்சுறுத்தல் சம்பந்தமாக அந்த வழக்கு தொடர்னர் மற்றும் அந்த சட்டத்தரணிகள் சில கருத்துக்களையும் இன்று தெரிவித்திருந்தனர். அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்பதற்கு முன்னர் இன்று நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளில் கிடைக்கப்பெற்றிருந்த தகவல்களையும் பார்த்துவிடலாம். பழமையாக தலையிலிருந்து கால்வரையான எலும்புக்கூடுகளே எண்ணிக்கை அடிப்படையில் சேர்க்கப்படுகின்றன. அந்த வகையில் நான்கு புதிய எலும்புக்கூடுகள் இன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் அந்த மனித புதைகுழியிலிருந்து மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை ஐம்பத்தாறாக அதிகரித்துள்ளது. இதற்கு மேலாக இன்று மூன்று எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் இதுவரை நாட்களும் நடந்து வந்திருந்த அந்த அகழ்வு பணிகளை மனித புதைகுழியாக, அதாவது செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தினை மனித புதைகுழியாக இன்று யாழ் நீதவான் நீதிமன்றம் பிரகடனப்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு உள்ளே நடைபெற்றுகின்ற, அதாவது இரண்டு பிரிவுகளாக நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணிகளை பகுதி ஒன்று, பகுதி இரண்டு என்று நீதிமன்றம் ஒன்று அடையாளப்படுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் ஐம்பத்தி ஆறு எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பகுதியினை பகுதி ஒன்று என்று அடையாளப்படுத்தியுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்று வருகின்ற அந்த அகழ்வு பணிகளை அல்லது ஆரம்பிக்கப்பட்டிருந்த அந்த அகழ்வு பணிகளை பகுதி இரண்டு மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்று வருகின்ற அந்த அகழ்வு பிரதேசங்களில் மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் அல்லது அடையாளப்படுத்தப்படுகின்ற எலும்புக்கூடுகளை எண்ணிக்கை அடிப்படையில் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதாவது இதுவரை மூன்று எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த எலும்புக்கூடுகளை மூன்று என்ற எண்ணிக்கையினை சேர்ப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது சம்பந்தமான முழுமையான தகவல்கள் நாளை வெளிவரும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலாக அந்த மனித புதைகுழியில், அதாவது பகுதி ஒன்று மனித புதைகுழியில் இருந்து இன்று அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகள் கைகள் முடக்கப்பட்ட நிலையிலும் கால்கள் இரண்டும் பின்னி கிடந்த நிலையிலும் கால்கள் முடக்கப்பட்ட நிலையிலும் காணப்படுகின்ற அந்த எலும்புக்கூடுகள் சம்பந்தமான ஆராய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னரே அந்த எலும்புக்கூடுகள் அவ்வாறு கிடப்பதற்கு அல்லது அவ்வாறு மீட்கப்படுவதற்கான காரணங்கள் வெளிவரும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இரு பிரிவுகளாக இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெறுகின்ற அந்த மனித புதைக்குழிகள் சம்பந்தமான அகழ்வு பணிகள் நாளையும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளன. இவ்வாறான நிலையில் சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழி வழக்கு தொடர்நர்களும் சாட்சியங்களும் அச்சுறுத்தப்படுவது சம்பந்தமாக அந்த வழக்கு தொடர்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மர்ம வாகனம் தொடர்பாக உங்களோட ஊடகங்களில் வந்திருந்த செய்தியானது அந் அவ்வாறே நான் வசிக்கின்ற பகுதிகளுக்கும் குறித்த வாகனம் வந்திருந்தது. என்னுடைய பார்வையில் குறித்த மர்ம வாகனம் தொடர்பாக செய்திகள் வந்ததற்கு மிக பிரதான காரணம் வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதும், இந்த வழக்கு தொடர்பாக அன்றைய சூழ்நிலையில் தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரம் வரையான கால சூழ்நிலையில் இங்கே மிக கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலைமையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் போலீஸ் நிலைய செயற்பாடுகளும் இல்லாமல் இல்லாது நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் இராணுவத்திடம் இருந்த பொழுது மக்கள் தாமாக முன்வந்து எந்த சாட்சியங்களையும் பதிவளிக்கவில்லை. அவ்வாறான நிலைமையில் இன்றைய நிலைமையில் நான் இந்த விடயத்தை எடுத்த காரணத்தினால் இந்த அரியாலை பகுதியில் இருக்கின்ற அதிகமாக இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அந்த சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற அல்லது இந்த சாட்சியங்கள் கூற முன்வராமல் தடுக்கின்ற ஒரு செயற்பாடாக அந்த செயற்பாடு இருந்தது. குறித்த வாகனம் நான் அவதானித்தேன் இந்த பொன்னம்பலஞ்சந்தியில் இருந்து இருக்கின்ற, அதாவது தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோம சோமரத்ன ராஜபக்ச தன்னுடைய புதகுழிகள் தொடர்பான அறிக்கையிலே பதினைஞ்சாவது புதகுழியாக குறிப்பிடப்பட்ட ஏனையின் பகுதியில் பொன்னம்பலஞ்சந்திக்கு அருகில் இருக்கின்ற இராணுவ முகாத்துக்கு அருகில் இருக்கின்ற கிணற்றில் இருந்து அந்த அகழ்வு இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்பொழுதும் இராணுவ முகாம் அந்த தனியார் காணியில் இருக்கின்ற அந்த இராணுவ முகாமுக்கு தான் குறித்த வாகனம் சென்றது நான் அவதானித்திருக்கிறேன். அதனை விட சில தினங்களாக இந்த பகுதியில் எஸ்டிஎஃப் இராணுவத்தினுடைய பிரசனம் மிகவும் வழமைக்கு மாறாக அதிகமாக இருப்பதற்கான காரணம் இவ்வாறு சாட்சியங்களையும் இது தொடர்பாக சாட்சியங்கள் முன்வைக்கின்ற வருகின்ற பொதுமக்களையும் பயமுறுத்தி அவர்களுடைய சாட்சியங்களை பெற முடியாமல் அல்லது வேண்டிய அவசியம் இல்லை. குறித்த வாகனம் வந்திருந்தால் அதனுடைய தொடர்பாக கடந்த ஒரு இவ்வாறான செயற்பாடுகள் நிகழ்ந்தாலும் தொடர்ந்து இந்த வழக்கில் உறுதியாக நான் இருக்கின்றேன். மக்களும் உறுதியாக தங்களது சாட்சியங்களை தருகின்றார்கள். அப்போது வழங்காத பல உண்மைகள் வெளிவருகின்றன. அந்த உண்மைகள் தொடர்ந்து நீதிமன்ற செயற்பாட்டுக்கு அதனை சமர்ப்பித்து தொடர்ந்து இந்த வழக்குக்கு ஒரு நியாயமான நீதி கிடைக்க வேண்டும். அதுக்கான அனைத்து செயற்பாடும் நான் செய்வேன்.
இவ்வாறான கருத்துக்களையே அந்த வழக்கு தொடர்பர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இது சம்பந்தமாக அவர்கள் சார்பில், அதாவது வழக்கு தொடர்பர் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜராகின்ற சட்டத்தரணி சுபாஷ் இது சம்பந்தமான தகவல்களை தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த அச்சுறுத்தல் நடவடிக்கைகள் சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப் போவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அவர் ஊடகங்களுக்கு இன்று தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த வழக்கினுடைய முறைப்பாட்டாளரான கிருபாகரன் சார்பில் இந்த வழக்கிலே ஆஜராகின்றோம். உண்மையில் இந்த சிந்துபாத்தி மயானத்திலே ஆரம்பத்தில் தகன மேடை அமைக்கப்பட்ட பொழுது சில எலும்பு பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த பணியாளர்கள் அந்த விடயத்தை அரசு அதிகாரிகளினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற பொழுது அவை மாட்டெலும்புகள் என்று கூறி இந்த புதைகுழியை மூடி மறைப்பதற்கான முஸ்தீபுகள் ஆரம்பத்திலே எடுக்கப்பட்டது. அதற்கு எதிராக கிருபாகரனால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றத்திலே ஆஜராகித்தான் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இடையிலே பல திசை திருப்பல்கள், இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான முஸ்தீபுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய இறுதி கட்டமாக இப்பொழுது முறைப்பாட்டாளருக்கும் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களும் இடையூறுகளும் பல்வேறுபட்ட தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதை தாண்டித்தான் இந்த புதைகுழி அகழ்வு பணியை மேற்கொள்வதற்கு நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறோம். இதிலே நாங்கள் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்றால், இங்கே தோண்டப்பட்டு கொண்டிருப்பது மாத்திரம் புதைகுழி அல்ல, இது ஒரு அடையாளம். இதை தாண்டி இதை சுற்றி பல்வேறுபட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அவையும் கிளறப்பட வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள் பாரிய அளவில் வெளிக்கிளம்ப வேண்டும். இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு இப்பொழுது தெரிவிக்கின்றோம். ஏனைய விடயங்களை வெகு விரைவில் ஆதாரங்களோடு மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்துவோம். நன்றி.
இந்த அச்சுறுத்தல்கள் இடை இடையூறுகள் சம்பந்தமா ஏதாவது தனியான முறைப்பாடுகள் எதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கா?
உண்மையை சொல்ல போனால் முறைப்பாடுகள் எந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த நிலையங்களுடைய உயர் மட்டங்களால தான் அச்சுறுத்தலே வழங்கப்படுகிறது. இதனால தான் நாங்கள் ஈழத்திலே அரங்கேறின இனப்படுகொலைக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி வாரம் சர்வதேச விசாரணை ஒன்று மாத்திரம்தான் எங்களுக்கு தீர்வாக அமையப்பெற முடியும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறோம். இந்த இடத்திலையும் அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துறோம்.
யார் அப்படி அச்சுறுத்தல் விடுக்கணும்?
தொடர்பாக நீதிமன்றத்தில் நீங்கள் முறையிட்டு இந்த அச்சுறுத்தல் தொடர்பாக நீதிமன்றத்தில் கவனத்தில் கொண்டு செல்லுங்க.
யார்
நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம்.
யார் அப்படி அச்சுறுத்தல் விடுக்கிறீங்க?
அது பற்றி ஏனைய விடயங்களை முறைப்பாட்டாளர் உங்களுக்கு நேரடியாக தெரியப்படுத்துவார்.
இந்த இடத்துல சர்வதேச அஹ், அமைப்புகள், சர்வதேச சமூகத்தின் கண்காணிப்பு இதில் இருக்கிற இருக்க வேணும் என்ற சம்பந்தமாக முறைப்பாடல் சார்பில் நீங்கள் எதுவும் கோரிக்கை வச்சிருக்கீங்களா? நீதிமன்றம்?
நிச்சயமாக எங்களுடைய நிலைப்பாடு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு மாத்திரமல்ல, முற்று முழுதான சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச விசாரணையும் தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து சகல சர்வதேச மட்டங்களுக்கும் நாங்கள் அதை எடுத்து எம்பி இருக்கின்றோம்.
இவ்வாறான கருத்துக்களையே சட்டத்தரணி சுபாஷ் இன்று ஊடகங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தார். இதற்கு மேலாக இன்றைய நாள் அகழ்வுகள் சம்பந்தமாக அந்த நீதிமன்றத்தின் அனுமதியுடன் உத்தியோகபூர்வமாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்த சட்டத்தரணியுடைய கருத்துக்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு இன்றைக்கு பதிமூன்றாம் நாள் அகழ்வு பணி காலை ஏழு முப்பது மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. பதிமூன்றாவது நாள் முடிவில் மொத்தமாக ஐம்பத்தி ஆறு மனித எண்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டதுடன் ஐம்பது முழுமையான மனித எண்பு எச்சங்கள் இதுவரைக்கும் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது. இன்றைய நாள் ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ்குமுது அவர்களினால் அடையாளமிடப்பட்டு கொடுக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பணிக்குரிய இரண்டாவது பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால். ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பகுதிக்கான முதலாவது இடமாகவும், சந்தேகத்துக்குரிய பகுதி துப்புரவாக்கப்பட்டு அதிலிருந்து மூன்று மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதால அந்த பகுதி வந்து அகழ்வு ஆராய்ச்சிக்கான இரண்டாவது பகுதியாகவும் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குது. அடையாளப்படுத்தப்பட்ட மூன்று எண்பு அச்சங்கள் துப்புரவாக்கப்பட்டு விடுபட்டிருக்குது. நாளைய தினத்திலிருந்து அந்த இலக்கமிடல் என்பது வந்து ஆரம்பமாகும் அந்த அகழ்வாராய்ச்சி பணிக்கான இரண்டாவது பிரதேசத்திலே.
இன்றைக்கு மேலதிகமாக அடையாளம் காணப்பட்டது எத்தனை?
நாலு மனித எண்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டது.
அந்த நேற்றைய தினம் சொன்னீங்க எலும்பு தொகுதி குவியலா இருக்கு, அதை பற்றி எதுவும் எப்படி?
எலும்பு தொகுதி குவியல் என்றது சொல்றது வந்து குழப்பமான நிலையில கலந்து போடப்பட்ட பகுதியை தான் எலும்பு தொகுதி குவியல் என்று சொல்றது. ஆஹ் அதை நீங்க தனி மனித எலும்பு எச்சங்களாக எலி இலக்கத்துல கொண்டு வர இயலாது. அதாலதான் அது எலும்பு ஆஹ் குவியல் தொகுதிகள்னு சொல்லி என்றது சொன்னது.
அந்த குவியல் பாகங்கள்ல பாகங்கள் கூட கிடக்கு.
மனித எலும்பு ஆய்வுகளை வந்து ஆரம்பிச்சா மட்டும்தான் அந்த பகுதிகளுக்குரிய எலும்பு என்னன்றதை வந்து தெளிவாக தெரிவிக்க கூறக்கூடியதா இருக்கும். இல்லாட்டி அதை சொல்ல இயலாது.
நேற்று இனங்காணப்பட்ட பொருட்கள் ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா அகழ்ந்து?
இனங்காணப்பட்ட பொருட்கள் என்று சொல்லி இல்லை, ஏற்கனவே ஒரு மனித எலும்போடு சேர்ந்த துணிகள் மற்றது சப்பாத்து போன்ற பொருட்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டு வச்சிருக்குது. அதை இன்னும் அகழ்ந்து எடுக்கல, நிலத்திலிருந்து பிரித்தெடுக்கல. அநேகமா இன்றைக்கு பிரித்தெடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப நாளைக்கு உங்களுக்கு அது தொடர்பான மேலதிக தகவலை தரக்கூடியதா இருக்கு.
இப்போ ஐம்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிற நிலையில இப்போ இதன் பரிசோதனைகள் எப்போது ஆரம்பிக்கப்படும்? தனித்தனியாக இது யாருடைய இதற்கு எப்படி அது அந்த பரிசோதனைகள் எப்போது ஆரம்பிக்கப்படும், அது எதுவும் சொல்லக்கூடியதா இருக்கும்?
ஆஹ் மனித எலும்பு ஆய்வு என்றது தொடர்பான விஷயத்துல எனக்கு உங்களுக்கு கருத்து சொல்ல இயலாது. ஏனென்றால் அது தொடர்பான நிபுணர் மாத்திரமே அது தொடர்பாக உங்களுக்கு கருத்து சொல்லலாம். சட்ட ரீதியான நடவடிக்கைகள்ல அல்லது ஆஹ் எடுக்கிற எலும்புகள் மற்றது மாதிரிகள் அல்லது ஏனைய எச்சங்களினுடைய கட்டுக்காவல் தொடர்பான விஷயம் தான் எனக்கு அது தொடர்பாக கருத்து சொல்ல முடியும்.
சார்பாக உங்களிடம் ஏதாவது அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினர் வந்து ஏதாவது அடையாளப்படுத்தி இருக்கணுமா?
இதுவரைக்கும் இல்லை.
இவ்வாறான கருத்துக்களை அவர்கள் ஊடகங்கள் மத்தியில் இன்று பகிர்ந்து கொண்டிருந்தனர். இந்த அகழ்வு பணியானது, அதாவது சித்துப்பாத்தி இந்துமயான அகழ்வு பணிகளானது, அது இரண்டு பிரிவுகளாக நடைபெறுகின்ற அகழ்வு பணிகளானது நாளை பதினான்காவது நாளாக முன்னெடுக்கப்பட உள்ளது. நாளை மாலை அந்த பதினான்காவது நாளில் நடைபெறுகின்ற அகழ்வு பணி சம்பந்தமான புதிய தகவல்கள், உத்தியோகபூர்வமான புதிய தகவல்கள் வெளியிடப்படும். அவ்வாறான தகவல்கள் வெளியிடப்படும் போது, அதாவது உத்தியோகபூர்வமான தகவல்கள் நாளை மாலை வெளியிடப்படும் போது அதனை நாளை மற்றொரு வீடியோவில் தருகின்றேன். நன்றி, வணக்கம்.